ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்னு முப்பத்தஞ்சுக்கு ஹஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து ஹஸ்த நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால திருவோண நட்சத்திரக்காரங்கள், மகர ராசியில இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், சிவன் ஆலயமோ அல்லது விஷ்ணு ஆலயமோ, எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, தீபத்தை தானமா கொடுக்கணும். விளக்கு, மண் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கோ, உங்களால என்ன முடியுதோ அதை வந்து என்ன தானமா கொடுக்கறது. அப்படி இல்லை அப்படின்னா எலக்ட்ரிக் பல்ப் இருக்குல்ல, அது மாதிரி இருந்தால் நீங்க தானமா கொடுக்கலாம். இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா ஸ்கூல்ல இருக்குல்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு வந்து பல்ப் வாங்கி கொடுக்கலாம். அதாவது வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க தானமா கொடுக்கணும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருடம் முழுவதுமே பண தட்டுப்பாடு இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை நல்ல பிரகாசமா இருக்கும், ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அகால மரணம், விபத்து கண்டங்கள் இதெல்லாம் நடக்காம தவிர்க்குங்க. பொதுவா இந்த மாசம் கார்த்திகை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய நன்மைகள் தான். அடிச்சது ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாசமா தான் உங்களுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது வந்து நல்ல லாபஸ்தானம், குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை. லாபஸ்தானம் அப்படின்னாலே பதினொன்னாம் இடம். அந்த பதினொன்னாம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரன், அதாவது உங்களுக்கு நல்ல ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இருக்காரு. செவ்வாய் பதினொன்னு கூடியவர் ஆட்சி பெற்றிருக்காரு. பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியாதிபதி புதனும் அஷ்டம ஸ்தான அதிபதியும் வந்து பதினொன்னுல. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், லாட்ரி, புதையல், இது மாதிரி ஒரு யோகம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு. திடீர்னு நன்மைகள், நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போது. நீங்க எப்படி கையாளுறீங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஒரு வாய்ப்பு வரும்போது அதை கப்புன்னு பிடிச்சு அதை கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா செட்டில் ஆகிற அளவுக்கு கூட இந்த மாசம் இருக்கு. ஒரு நல்ல ஜாக்பாட் அந்த மாதிரி இருக்கு. ஒரு நல்ல அதிர்ஷ்டம், காசு பணத்துல குறைவில்லாத மாதம் தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா பதினொன்னாம் இடம் வந்து அவ்வளோ வலு பெற்றிருக்குது. பதினொன்னாம் இடம்ங்கிறதா நமக்கு வரக்கூடிய லாபங்களை குறிக்கக்கூடியது. தொழில் ரீதியா நிறைய லாபங்கள் இருக்கு, நிரந்தர வருமானம் இருக்கு. முக்கியமா வந்து புதுசா தொழில் தொடங்குறதுக்கு இது சூப்பரான டைமு. பார்ட்னர்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி புது பார்ட்னர் கிடைக்கிறது, தொழிலுக்காக முதலீடுகள், அதே மாதிரி கடன் ஒரு பக்கம் கிடைக்கிறது, இந்த மாதிரி எதை தொட்டாலுமே வெற்றி, எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா மாறும். பிசினஸை பொறுத்த வரைக்கும் இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள், அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்குலாம் இது நல்ல வளர்ச்சியான மாசம். அதுல நிறைய லாபத்தை ஈட்ட முடியுங்க. நீங்க கொஞ்சம் கூடுதலான விஷயங்களை போட்டிங்கனாலே, உங்களோட முயற்சிகளை போட்டிங்கனாலே மிகப்பெரிய லெவல்ல யோகமா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கும் இது சூப்பரானது. நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, ஒரு திடீர்னு ஒரு நல்ல வருமானம், எக்ஸ்ட்ராவா இன்கம் கிடைக்கக்கூடியது. உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது பாஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க, உங்களுடைய முதலாளிகள்லாம் உங்களுடைய திறமைகளை பாராட்டி அங்கீகாரம் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு நல்ல பொசிஷன், நல்ல இடத்துல வேலை, நீங்க எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். திடீர்னு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு உறுதியாக இருக்கு. நிறைய வருமானங்களை பார்க்கக்கூடியது. பொதுவாகவே மகர ராசியில இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி, நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய மாசமா தான் இது இருக்கு. லாபம் லாபஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்கு, வருமான ஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புகள். ஆனா அலைச்சல்களும் இருக்கு உங்களுக்கு. சனி உங்களுடைய ராசி அதிபதி சனி மூணாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம குரு வந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து என்ன ஆகுனா ஆறாம் இடத்துக்கே போறாரு. ஆறாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. வருமானம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே நேரத்துல போயிட்டு போயிட்டு வர மாதிரியோ அல்ல அலைச்சல்களோ இந்த மாதிரி இருக்கும். பதினொன்னாம் இடத்துல கிரகங்கள் இருந்து ஐந்தாம் இடத்தை பாக்குதுங்க. தெய்வ அனுகூலத்தை தேடிக்கங்க. நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா தெய்வத்தோடைய பலம் உங்களுக்கு இருக்கணும். ஜாதக ரீதியாகவும் சரி கோச்சார ரீதியாகவும் சரி. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது போக கார்த்திகை மாதம் நாளேங்க கலியுக வரதன் கண்கண்ட தெய்வம் ஐயப்பன். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு. இந்த ஐயப்பன் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு இது ரெண்டுமே ஒண்ணு சேர நீங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்துல ஒரு நாள் வந்து அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எந்த நாள் இஷ்டமோ அந்த நாள்ல பக்கத்துல ஐயப்பன் பஜனை இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா கலந்துக்கிட்டு அன்னதானம் கொடுங்க. அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். காசு பணம் வரணும், நிறைய லாபம், தொழில் வந்து நல்ல வளர்ச்சி ஆகணும் அப்படின்னா இந்த மாதத்துல ஒரு நாள் வந்து அன்னதானம் கொடுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நல்ல அதிர்ஷ்டமா மாறும் உங்களுக்கு. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா பதினொன்னுல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு தெய்வ உபாசனை எடுங்க. குலதெய்வ வழிபாடு அதிகமா பண்ணுங்க. ஐந்தாம் இடம்ங்கிறத லக்ஷ்மி, பூரண லக்ஷ்மி ஸ்தானம் சொல்றது. லக்ஷ்மியோடைய அனுகிரகம், அன்னையோடைய பெரும் கருணை கிடைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அதாவது வாசனை நிறைந்த வெள்ளை மலர்கள், அது வந்து மல் மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ அல்லது ஜாதிப்பூ, நல்ல வாசனையா இருக்கணும். அதுவும் பால் பாயசமும் வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு காசு பணம்ல எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, தடைகளா இருந்தாலும் சரி, அத்தனையுமே நீங்க நான் சொல்றது வந்து ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான். ஆனா அது நிறைவேறும். அதே மாதிரியே புதுசு புதுசா செய்யக்கூடிய, அதாவது நிறைய ஒரு விஷயத்த செய்வீங்க, அது அப்படியே வந்து உங்களுக்கு வெற்றியா மாறும். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. நிறைய வாய்ப்புகளை தேடி வரப்போகுது உங்களுக்கு. அந்த வாய்ப்புகளை கரெக்டா புடிச்சிட்டீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய லெவல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. புது ட்ரெஸ் வாங்குறது, புது நகைகள் வாங்குறது, உங்களோட விருப்பம் போல செயல்படுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. நிறைய பேருக்கு ஒரு ஜாக்பாட்னு சொல்லலாம். இவ்வளோ நாளா உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள்லாம் வராம இருந்துச்சுன்னா இப்பெல்லாம் இந்த மா இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் நடக்க போகுது. வர வேண்டிய பணம் வரும். அதே மாதிரி அம்மா வீட்டுல, அதாவது தாய் வழி சொத்துக்கள் அல்லது கணவன் வழி சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அது எல்லாமே நீங்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு.
நிறைய அமைப்புகள் இருக்கு. ஏழாம் அதிபதி சந்திரன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அதனால கணவர் வழி ஆதாயம் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமைகள் நடக்கும். அதே மாதிரி அஷ்டமத்துல ஒரு கிரகம் இருக்கு. அது என்ன கிரகம்னா கேது. அதனால கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. எப்பொழுதும் போல ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கனால வாக்குஸ்தானத்துல, அதாவது ராகு இருக்கிறது அவ்வளவு பிரசக்தியானது கிடையாது. காசு பணத்தை கொடுக்குற அளவுக்கு நீங்க விரும்பின மற்ற விஷயங்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய் துடுக்காவும் பேசுவீங்க. அதனால அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப ஜாலியா சாதாரணமா ஒரு விஷயத்த சொல்லிடுவீங்க. ஆனா அது குடும்ப நபர்களால ச- சகிச்சுக்க முடியாம ஜீரணிச்சிக்க முடியாம சண்டை சச்சரவுகள்ல போய் முடியும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. நீங்க யதார்த்தமா பேசும்போது அவங்களும் அதை யதார்த்தமா எடுத்துக்கிட்டா பிரச்சனையே கிடையாது. ஆனா அவங்க அப்படி எடுத்துக்க மாட்டாங்க. அதனால நீங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்கள ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ வேற யார்கிட்டயா இருந்தாலும் சரி பேசும்போது அமைதியா பேசுங்க, நிதானமா பேசுங்க. பேசுன அந்த விஷயங்கள் தவறுன்னு படுத்த பட்ட அடுத்த செகண்ட் ஐயோ சாரிங்க தெரியாம பேசுறேன் மேனேஜ் பண்ணிருங்க. அது ரொம்ப நல்லது. இயற்கையாவே மகர ராசிக்கு நல்ல மேனேஜ்மெண்ட், அதாவது தொழிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி வீட்லயும் சரி நல்ல மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வரும். சமாளிக்கக்கூடிய திறமை பன்னெண்டு ராசிகள்ல மகர ராசிக்கு தான் அதிகமாக இருக்கு. எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால எல்லா விஷயங்களையும் சமாளிக்க பழகிக்கங்க. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களை டைவர்ட் பண்ணும். அதே மாதிரி ஞாபக சக்தியை வந்து இழக்க செய்யும், ஆர்வம் இல்லாம ஆக்கும். இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் படிச்சு வரணும். அதே மாதிரி வந்து உயர்கல்வியில இருக்கவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஆஹ், தோல்விக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல வெற்றியா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நல்ல ரேங்க் ஹோல்டரா வர்றதுக்கு அமைப்பு இருக்கு. வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் நீங்க முயற்சி பண்ணும்போது ஒரு டைம் ரெண்டு டைம் ட்ரை பண்ணும்போது ஃபெயிலியர் ஆகிறது. அதே மாதிரி மூணாவது டைம் ட்ரை பண்ணும்போது அபாரமான வெற்றி, நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வெற்றி. அந்த வெற்றி உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி மாத்தி கொடுத்துரும். ஒரு பக்கம் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், நல்ல வேலைக்கு போகக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்கலாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. பதினொன்னுல இருக்கறனால ஜாக்பேட்டு தான். நிறைய காசு பணம் எம் போகும்போது எம்டி பாக்கெட்டா வரும்போது பாக்கெட் ஃபுல்லா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி காசு பணத்தை அள்ளக்கூடிய நேரங்கள் காலங்கள் இது எல்லாமே இப்போ வருது உங்களுக்கு. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. நல்ல அதிர்ஷ்டம், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, உயர் அதிகாரிகளுடைய வேலைகளை செஞ்சு கொடுக்கறதுனால அவங்களுடைய பா பாராட்டுகளுக்கு தகுதியாகிறது, அவங்க மனம் மகிழ்ந்து உங்களுக்கு காசு பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள். திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் வருது, சேலரி இன்க்ரிமெண்ட், உத்தியோக உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ஒரே நைட்ல ஒபாமான்னு சொல்றோம்ல, ஒரே நைட்ல உங்களுடைய வீடியோக்கள் வந்து வைரல் ஆகிறது, மில்லியன் கணக்கில் வியூ போடுறது, மீடியால உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேமு, நிறைய மீடியாக்கள் உங்களை வந்து அப்ரோச் பண்றது, உங்களுடைய திறமைகள் பாராட்டப்பட்டு அங்கீகாரம் அஹ், வ- வழங்கப்படும், விருதுகள் கொடுக்கப்படுவாங்க, விருதுகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி மக்களிடையே நீங்க யாரு என்ன அப்படிங்கிறது இவ்வளோ நாள் தெரியாம இருந்தா கூட இந்த டைம்ல பிரபலியமாயிருவீங்க. மக்கள்கிட்ட வந்து ஃபேவரட்டான ஒரு கலைஞராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நிறைய வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு வளர்ச்சி உறுதிங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாமே பொண்ணு அப்படிங்கிற மாதிரி மகர ராசியில இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைம். மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஒரு பொறுப்பு வரும் உங்களுக்கு. உயர் பதவிகள் வரும். கட்சி தலைமையிடம் உங்களை அங்கீகரிக்கும். மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய முன்னேற்றங்கள் தான். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய டெண்டர் கிடைக்கிறது. நிறைய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது. அந்த பழக்க வழக்கங்களை வச்சு காசு பணம் சம்பாதிக்கிறது. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. மகர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா காசு பணத்துல எந்தவித பிரச்சனையும் இந்த மாசம் கிடையாது. அதே மாதிரி ஹெல்த் ரீதியாக ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி தெய்வ அனுகூலமும் நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய மாசமா தான் இந்த மாசம் உங்களுக்கு இருக்குது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.